அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ரமேஷ், பெங்களூர்ல இருந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு வந்து வேற விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இந்த ஜாதகத்தை வந்து நம்ம ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறாவது மாதம் அப்போ வந்து இவருக்கு பார்த்து சொல்லியிருந்தோம். அதாவது மேற்படிப்பு என்ன படிக்கலான்ட்டு. அப்போ இவரோட ஜாதக அமைப்பு படி நம்ம வந்து ஒரு படிப்பு படிக்க சொன்னோம். நம்ம சொன்னதை கேட்காம பெற்றோர்கள் வந்து வேற ஒரு படிப்பு படிக்க சொல்லிட்டு இப்போ வந்து பையன் வந்து காலேஜ் ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கு, நிறைய அரியர், காலேஜ் போக மாட்டேன்னு சொல்லிருக்காப்புல. அதாவது நம்ம என்ன சொன்னோம், இந்த ஜாதகர் வந்து குறைந்த காலத்தில் பணம் சம்பாதிக்கிற மனநிலையில் இருக்காரு. அதனால இவருக்கு வந்து டிராவல் சம்மந்தப்பட்டது, அதாவது பறந்து போய் பறந்து வந்து சம்பாதிக்கிற மாதிரி படிப்பு, பைலட், இந்த படிப்பு சேருங்க. இவருக்கு வந்து வெளிநாட்டு வேலையை தான் சிறப்பாக அமையும். அதாவது இப்போ வந்து இது இது வந்து ஆணோட ஜாதகம். வயசு வந்து பத்தொன்பது வருஷம் முடிஞ்சு ஏழு மாதம் பதினஞ்சு நாள் ஆகுது. பிறப்பு லக்னம் அப்படின்றது மிதுனம். தற்போதைய வயதுக்குரிய அட்சய லக்னமும் சிம்மம் போயிட்டு இருக்கு. சிம்மம் ஆரம்பிச்சது பதினஞ்சு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, பத்து வருஷத்துக்கு சிம்மம். பதினாலு மே ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும். சூரியன் லக்னாதிபதி வந்து ஏழுல இருக்காரு ஆச்சுங்களா. அப்போ நம்ம என்ன சொன்னோம், இவருக்கு வந்து ஏஎல்பி சிம்மம் போகும்போது லக்னம் ஆரம்பிச்சு கரெக்டாக ரெண்டு வருஷத்துலயே இந்த ஜாதகம் வந்து வெளிநாடு போய் சம்பாதிக்கிற அமைப்பு வரும். வெளிநாட்டு வாழ்க்கையும் வெளிநாட்டு வருமானமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உள்நாட்டு வேலை உள்நாட்டு வருமானம் சிறப்பாக அமையாது அப்படின்னு நம்ம தெளிவாக சொன்னோம். நம்ம அட்சய லக்ன பத்ததிப்படி ஏஎல்பி லக்னம் சிம்மம் போகும்போது குறைந்த காலத்தில் பணம் சம்பாதிக்கிற மாதிரியான மனநிலை ஏற்படும். அப்படிப்பட்ட சிம்ம லக்னம் போகும் ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வேலை, வெளிநாடு போய் சம்பாதிக்கிறது வந்து நல்ல சிறப்பை தரும். உள்நாட்டு வேலை சிறப்பை தராது. அதே மாதிரி நான் உள்நாட்டில் வேலை செய்வோம் அப்படின்னு பார்த்தா கூட படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்காது. அதனால இவருக்கு மனதுக்கு பிடித்த கல்வியை படிச்சுட்டு வெளிநாடு போய் சம்பாதிச்சாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து நம்ம அட்சய லக்ன பத்ததியில வந்து நம்ம பொதுவாக சொல்ற முக்கியமான ஒரு விதி. அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் பொறுத்து எல்லாருக்கும் தெரியும் வச்சுங்களேன். அது இதே போல் நம்ம வந்து சொன்னோம், அது மாதிரி பறக்கிற வேலை பைலட் வேலைக்கு படிப்புக்கு படிக்க வைங்கன்னு சொன்னோம். நம்ம சொல்கிறத கே கேட்காம இவங்க என்ன பண்ணாங்க, பெற்றோர் வந்து இல்லை இல்லை இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பறக்கிறது தானே அப்படின்னு ஏரோடைனமிக்ஸ் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்க வச்சுருக்காங்க.
காலேஜ் சேர்த்துட்டு வந்து நம்மகிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி சார் நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து நாங்கள் வந்து ஏரோ ஏரோநாட்டிக்ஸ் படிக்க வச்சோம். நம்ம சொன்னோம், இல்லைங்க நான் வந்து ஏரோநாட்டிக்ஸ் இன்ஜினியரிங் படிக்க வைக்க சொல்ல, பைலட் கோர்ஸ் படிக்க வைக்க தான் சொன்னேன். நீங்கள் எப்படி பைலட்டும் ஏரோநாட்டிக்ஸும் எப்படி ஒன்றா ஆகும், இது இன்ஜினியரிங் லைன், இந்த ப இந்த ஜாதகருக்கு வந்து இன்ஜினியரிங் கரெக்டாக வராது அப்படின்னு சொன்னோம். அவங்க திருப்பி திருப்பி நம்மகிட்ட வந்து இல்லை சார் அப்படி இப்படின்னு நம்ம ஆர்கியூ பண்ணாங்க. சரி, நம்ம எப்பயும் போல் நம்ம ஐயா நம்ம குரு நம்ம குருநாதர் சொன்னதான், வழிகாட்டுறது மட்டும்தான் நம்ம வேலை, ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் ஜாதகரோட பொறுப்பு அப்படின்னு சொன்னோம். சரி, நானும் ஒன்றும் சொல்லல, சரிங்கம்மா அப்படின்னு சொல்லி வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தா போன ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்திருந்தாங்க, சார் பையன் வந்து காலேஜுக்கு போக மாட்டேங்கிறாப்புல, எனக்கு இந்த படிப்பே பிடிக்கல, என்னை வந்து என் கட்டாயப்பிடிச்சி என்னை படிக்க வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட நிறைய பணம் செலவு பண்ணிட்டோம், ஹாஸ்டல் ஏசில் சேர்த்து இந்த ஒரு வருஷத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டோம், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னாங்க. நீங்கள் திருப்பி ஜாதகம் பார்த்து சொல்லுங்கன்னாங்க. நம்ம திருப்பி ஜாதகம் பார்க்கும்போது அதே தான் வந்தது. படிப்பு வந்து டிஸ்கண்டினியூ ஆகும், ஏன்னா மனதுக்கு பிடித்த கல்வி இல்லைன்றது மாதிரி தான் வந்துச்சு. இது எப்படி பார்த்தோம், எப்படி இந்த ஜாதகருக்கு வந்து கரெக்டாக நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறைப்படி நம்ம சொன்ன பலன் துல்லியமாக வருதுன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ரெண்டாம் பாவ லக்னாதிபதி யாருன்னா புதன் பகவான். அவர் எங்கே இருக்கார்? ஏழுல இருக்கார். அப்போ இந்த பத்து வருஷமே வந்து ஜாதகர் வந்து இந்த நண்பர்கள், எதிர்பார்ப்பு, கவர்ச்சி இதோட டாமினேஷன் இருப்பார்ன்றது தெளிவாக தெரியுது. இரண்டாம் பாவம் தொடர்புடையவர் யாருன்னா சூரியன். அவர் எங்கே வர்றாரு? ஏழுல இருக்காரு. வச்சுங்களாப்பா. நண்பர்கள் சூழ்நிலையால் மறுபடியும் வந்து தடை தாமதம் ஏற்படுதுன்றது வருது. இப்போ நம்ம இந்த சூரியன் என்ற ஏழாம் வீட்டை லக்னமாக வச்சு பார்க்கும்போது ரெண்டாம் பாவம் தொடர்புடையவர் யாரா வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அவர் இருக்கிறது பன்னிரெண்டாம் வீடான கடகத்துல, அதாவது எட்டுக்கு அஞ்சு இருக்கலாமான்னா கண்டிப்பா இருக்கக்கூடாது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, எட்டு அஞ்சு அஞ்சு எட்டு எட்டு அஞ்சு தொடர்பு வரும்போது தற்கொலை எண்ணம் கூட ஏற்படும். இந்த பையனோட அம்மா சொன்னாங்க, அடிக்கடி இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கான் சார் அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னாங்க. எவ்வளவு துல்லியமா பொருந்தி வருது பாருங்க. இப்போ என்ன அவன் ஒரு மாதிரி சித்த பிரம்ம பிடிச்ச மாதிரி இருப்பான் அவரு. அதாவது நம்ம ஷார்ட்டாக சொல்லணும்னா அரை பைத்தியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு மாதிரி மனநலம் பாதிச்ச மாதிரி ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப பேசுறது, பொருட்களை போட்டு உடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவார். சிறிய விஷயத்தையும் வந்து ரொம்ப பெருசாக ஏற்படுத்தி பிரச்சனை உண்டாக்குவார். எட்டாம் பாவம் தொடர்புடையவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டில் கடகத்துல. இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீட்டுக்கு பதினோராம் வீடம் வரும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கட்டாய கல்வி படிப்பதால் இந்த ஜாதகர் படிப்புகள் வந்து கவனம் செலுத்த மாட்டார் அப்படின்றது மிக தெளிவா தெளிவாக தெரியுது. அதோட இந்த கல்வி வந்து தடைப்பட்ட கல்வியாக தான் வரும் உறுதியாக. அதாவது இப்போ படிச்சுட்டு இருக்கிற படிப்பு தடைபடும்னு தெளிவாக தெரியுது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுன்றது தனஸ்தானம், பன்னெண்டு அப்படின்றது விரயஸ்தானம். ஸோ படிப்புக்காக செலவு செய்த பணம் விரயமாகணுன்றது இருக்கு. ஆஹ் இதுல பார்த்தீங்கன்னா லக்ன நட்சத்திராதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். அவர் எங்க இருக்காரு? சுயஜாதகத்துல ஆஹ் ரெண்டு படிப்பு ஸ்தானத்துல இருக்காரு. கோச்சாரத்துல யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல வந்து இந்த கேது பகவான் லக்னத்திலே இருக்காரு.
இதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மனதுக்கு தொடர்புடையவராக வரவரும் கேது பகவான் தான். அவரும் ரெண்டுல இருக்காரு. இருக்கலாமானா இருக்கக்கூடாது. அப்போ என்ன ஆகுதுங்க, படிப்பு தடைபடும். ரெண்டுன்றது குடும்பம். அப்போ இந்த படிப்பு தடைபடுறதுக்கு இந்த ஜாதகரோட குடும்பத்தாரே காரணம்ன்றது மிக தெளிவாக தெரியுது. சரி, குடும்பத்தாரின் நிகழ்வுகளால் ஜாதகர் படிப்பில் தடை ஏற்படுத்திக்கிட்டார்ன்றது மிக தெளிவாக தெரியுது. இந்த ஜாதகருக்கு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகர் கடகத்துல வந்து சனி பகவான் இருக்கார். இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறதெல்லாம் என்ன நிகழ்வு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு செயல் செய்தாலுமே வந்து அது வந்து ஒரு மாதிரி தேக்க நிலையிலேயே இருக்கும். போராடி ஜெயிக்க வேண்டியது இருக்கும். கடகத்தில் சனி பகவான் போகும்போது நம்ம குருநாதர் சொன்ன மாதிரி வாரத்தில் ஒரு நாள் பீர்க்கங்காய் எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு, சிறந்த பரிகாரம் தான். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து குருவோட சாரத்துல நிற்கிறார். குருவோட சாரம் வாங்கியிருக்காரு. வாங்கலாமானா வாங்கவே கூடாது. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு ரெண்டாம் பாவம் படிப்புக்கு தொடர்புடையவர் சூரியன். அவர் குருவோட சாரம் வாங்கி ஏழுல நிற்கிறாரு. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருத்தம் இல்லாத படிப்பு. அது இல்லாமல் அப்பா மகன் உறவு வந்து சரியாகவே ஒட்டாது. சரி, இப்போ இந்த ஜாதகருக்கு வந்து அப்பா அம்மாவோட நிகழ்வு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, நாலுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் யாருன்னா செவ்வாய் பகவான். அவர் பத்துல. நாலுன்றது தாய், ஒன்பதுன்றது தந்தை. ஜாதகர் அப்பா அம்மாவால் ஒரு மாதிரி டென்ஷன்ல இருக்காருன்றது தெளிவாக தெரியுது இதுல. ஜாதகர் என்ன சொன்னாரு, அப்பா அம்மா கட்டாயத்துல தான் நான் வந்து இந்த படிப்பை படிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார் இல்லைங்களா? ஆனால் இது சரியா, அது மாதிரியான நிகழ்வு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது, நாலாம் பாவம் தொடர்பு தாய்க்கு தொடர்பு தொடர்புடையவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அவர் பன்னெண்டுல. இது வந்து ஜாதகருக்கு ரெண்டுக்கு பதினொன்னா வருது கட்டாய கல்வி. தந்தைக்கு தொடர்புடையவர் யாருன்னா கேது பகவான், அவர் ரெண்டுல. ஸோ அப்பாவாலையுமே படிப்புக்கு வந்து தடைன்றது மிக தெளிவாக ஏற்பட்டுச்சு. அதாவது மகம் நாலு முடிகிற வரைக்குமே இவருக்கு வந்து இந்த நிலை தான் ஏற்படும். அது எப்போ வரைக்கும்னாக்கா இருபத்தி நாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும். ஏன்னா இவருக்கு வந்து ஏழு நட்சத்திரமா மகம் மகம் மூணு போயிட்டு இருக்கு. இந்த ஜாதகர் ரொம்ப தெளிவாக இருக்கார். எனக்கு வந்து நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணி இது பண்ணாலும் நான் வந்து இந்த இன்ஜினியரிங் படிப்பு கண்டினியூ பண்ண மாட்டேன். எனக்கு நான் பிடிச்ச எனக்கு பிடித்த கல்வியான அந்த பைலட் கோர்ஸை தான் எனக்கு சேர்த்து விடுங்க. நான் அப்போ இருந்து இப்போ தான் சொன்னேன், இப்போ வரைக்கும் அதே தான் சொல்லிட்டு இருந்தேன். நீங்களாக வந்து கட்டாயப்படுத்தி பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி சேர்த்து விட்டீங்க. என்னால் கண்டினியூ பண்ண முடியாது. எனக்கு வந்து படிப்பு இந்த இன்ஜினியரிங் வந்து என் தலைக்கு ஏறலை. எனக்கு வந்து என் ம என் மனசு உள்ளம் எல்லாமே வந்து பறக்கணும்.
சம்பாதிக்கணும், அப்படி தான் இருக்குன்ற மாதிரி ரொம்ப தெளிவாக இருக்காரு. இந்த அம்மா இவங்க இந்த ஜாதகரோட அம்மா வந்து மட்டும் வந்திருந்தாங்க. என்ன பண்ணுறதுங்க, நம்ம சொன்னதை நீங்கள் கேட்கல, நீங்கள் ஏதாவது சொல்லுங்கன்னாங்க. நான் சொன்னேன் எதுவுமே சொல்ல முடியாது, நான் எதுவுமே பண்ணுறதுக்கு இல்லைங்க. நான் வந்து தெளிவாக வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது எக்ஸாம் எழுத முடிக்கும் போதுமே வந்து நம்ம படித்து சொல்லிட்டேன், இந்த படிப்பு தான் இந்த ஜாதகர் படிக்கணும், இதுல இருந்து தான் வருமானம் வருதுன்னு சொன்னோம். நீங்கள் கேட்கல. இல்லை பையனோட ஃப்யூச்சர் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாரும் எல்லா இந்த அந்த காலத்தில் சொல்கிற மாதிரியே என் பையன் இன்ஜினியர், என் பையன் டாக்டர்னு சொல்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில் வந்து பார்த்து சொன்ன மாதிரி நீங்கள் வந்து நம்பாமல் உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை வந்து பையன் மேலே திணிச்சிங்க. இப்போ வந்து இவ்வளோ லட்சம் செலவு பண்ணி பையன் வந்து அந்த கோர்ஸை கண்டினியூ பண்ண முடியல, டிஸ்கனெக்ட் ஆகுது. என்ன பண்ணுறதுங்க சார், படிப்பு தடைபடும்னு வருது. இதுக்கு மேலேயும் வந்து நீங்கள் ஒரு ஃபோர்ஸ் பண்ணீங்கன்னா இவர் வந்து வேற மாதிரி மாதிரியான முடிவுகள் எடுக்கிறதா வந்து பயமுறுத்திட்டு இருக்காரு. பட் கிரக நிலைகளும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால நீங்கள் வந்து குடும்பத்தாரோட கணவரோட உட்காந்து பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. இனிமேலாவது ஏன்னா அடுத்து வர்றது வந்து பூர்ண நட்சத்திரம் வரும்போது பார்த்தீங்கன்னா படிப்புக்கு தொடர்புடைய ஒரு சந்திரபவன் எங்கே இருப்பார்னு பார்த்தீங்கன்னா காற்று ராசியில் இருப்பார். சந்திரன் வந்து காற்று ராசியில். அப்போ காற்று ராசினாலே என்னது, பைலட், பறக்கிறது, பறந்துகிட்டே இருப்பார். ஸோ மனத்துக்கு பிடித்த கல்வி, அதோட தொட்டதெல்லாம் போடும். எந்த எந்த இது கை வச்சாலும் வந்து அவ்வளோ ஒரு பணம் சம்பாதிப்பார். ஸோ நல்ல நிலையில் இருக்குது. ஸோ இப்போ நிறைய அதாவது ஒரு தப்பை வந்து தெரிஞ்சு பண்ணீங்க, மறுபடியும் அந்த தப்பை வந்து கண்டினியூ பண்ணாதீங்க. இனிமேலாவது போனது போகட்டும் அப்படின்ற மாதிரி மனநிலைக்கு வந்து நீங்கள் பையனுக்கு பிடித்த கோர்ஸை சேர்த்து அவரோட வாழ்க்கையை வந்து நல்லபடியாக முன்னேற்றி விடுங்க. உங்களோட விருப்பத்தை வந்து பையன் மேலே திணிக்காதீங்கன்னு நம்ம தெளிவாக சொன்னோம். அவங்களும் வந்து என்ன பண்ணுறது தெரியலைங்க, எங்கள் அவரோட அப்பா ஒத்துக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி சங்கடப்பட்டு போனாங்க. அது அவங்க குடும்பத்தாரோட நிகழ்வு. நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறைப்படி ஒரு ஜாதகர் வந்து மேற்படிப்பு என்ன படிக்கலாம், அவருக்கு வருமானம் எங்கேருந்து வரும், எப்படிப்பட்ட படிப்பை படித்தால் அவர் வாழ்க்கை நல்லா இருக்கும், குறுகிய கால படிப்பா, நீண்ட கால படிப்பா, உள்நாட்டு வேலையா, வெளிநாட்டு வேலையா போன்ற எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம தெளிவாக ஆராய்ந்து நம்ம அட்சயலக்ன பத்ததியில சொல்லிட முடியும். இதுதான் அட்சயலக்ன பத்ததியோட சிறப்பு. நம்ம இந்த அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறைப்படி நம்ம சொல்கிற படிப்பை வந்து ஜாதகர்கள் கேட்டு படித்தாங்கன்னா அவங்க நான் நம்ம சொன்ன மாதிரி அருமையான வாழ்க்கை, அழகான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, நல்ல வருமானத்தோட எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்களுக்கு அமையும். அப்படி இல்லைன்னா பெற்றோர்கள் விருப்பத்தை பையன் மேலே திணிச்சாங்கன்னா அது வந்து இந்த ஜாதகமே ஒரு உதாரணம். நம்ம சொன்னது பைலட் படிப்பு, இவங்க படிக்க வச்சது இன்ஜினியரிங், ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், அதுவும் ஃப்ளைட்டு தான். நம்மகிட்டே வந்து அவங்க சொ- சொன்ன ஸ்டாண்டில் கரெக்டாக இருந்தாங்க, நம்ம தெளிவாக இருந்தோம். ஸோ நம்ம அட்சயலக்ன பத்ததியில் ஜோதிட முறையில் எல்லா கேள்விகளுக்கும் உண்டான பதில் மிக தெளிவாக துல்லியமாக தெரியும். இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி என்னும் ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும், எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும், இறைவனுக்கும், பிரபஞ்சத்திற்கும், என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதகத்தை சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.